நீங்க வந்து நாட்டுல வந்து ஒரு மத்திய அமைச்சர் வந்து எப்படி இந்த பிரச்சனையில தலையிடுறாரு, எப்படி வந்து காவல்துறையை வந்து இந்த விஷயத்துல ஈடுபடுத்தியிருக்காரு, தனக்கு சாதகமா எப்படி ஈடுபடுத்தியிருக்காரு, நாளைக்கு அது வந்து தனக்கு எதிராக திரும்பும்பொழுது அதை எப்படி ப்ரெஸ் அட்ரஸ் பண்றாரு அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த விஷயம்லாம் சமீபத்தில் அரசியல் களத்தில், அதாவது இந்த காட்சிகளை பார்க்கும்பொழுது அப்போ உண்மையிலே அரசியல் இப்படி தான்டா இருக்கு அப்படின்ற மாதிரி காமன் மக்கள்கிட்ட ஒரு பார்வை போகும்.
ம்.
அந்த இடத்த எப்படி நீங்க சேலஞ்ச், அந்த விஷயத்தை எப்படி நீங்க படமாக்குனீங்க, அந்த விஷயத்தை எப்படி வந்து சென்சார் போர்டில் நீங்க எதிர்கொண்டீங்க?
அதாவது நாம் தொடர்ந்து வந்து ஒரு நாட்டினுடைய பாதுகாப்பு, அப்படி உண்மையான பாதுகாப்புன்றது வெறும் எல்லைகளில் வந்து துப்பாக்கி வச்சுங்கிறது மட்டுமே கிடையாது. உள்ளே வாழுற மக்களுக்குள்ளே இருக்கிற பல்வேறு பிரிவினைகள் இருக்குது, பல்வேறு லேயர். இந்த லேயர்களை வந்து ஒன்றிணைக்குவதற்கும் அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து தீர்ப்பதும் தான் உண்மையான ஒரு ஒரு பாதுகாப்பாக இருக்க முடியும். அப்போ பாதுகாப்புன்ற அடிப்படையில் நான் வந்து பாதுகாப்பு அம்சங்களில் உள்ள ஓட்டைகளை தான் நான் சொல்கிறேன். இப்படி ஒரு ஓட்டை இருக்குது, இதனால தான் இவங்க உருவாகிறாங்க, நீங்கள் அந்த ஓட்டையை அடைச்சிங்கன்னா அவங்க வர அப்படி ஒருத்தவங்க உருவாகவே முடியாதுன்றது தான் நான் பாதுகாப்பை வந்து இன்னும் வலுப்படுத்துறதுக்கு இந்த ஓட்டைகளை வந்து நீங்கள் சரி பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம்.